ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் சல் கொண்டு வா. அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு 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 அலைஹி அலா முஹம்மத்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று பத்ரியா பள்ளியின் முன்புறத்தில் அஹ், மிகவும் பயனுள்ளதாக அஹ், பெண்கள் தராவிய தொழுகை ஒரு நாள் தொழுவதற்கும் மற்ற இங்கே பத்ரியா தெருவின் மக்கள் மகளாக்கள் அவர்கள் திருமணம் மற்றும் சுப காரியங்கள் செய்வதற்காகவும் மார்க்க சொற்பொழிவுகள் நடப்பதற்காகவும் இந்த இடத்தை அண்ணன் அல்ஹாஜ் பி எம் பத்ருதீன் சாஹிப் அவர்கள் மிகவும் சிறப்பான முறையில் யாரும் எண்ணாத ஒரு வேலையை செய்து முடித்திருக்கிறார்கள். இந்த இதை திறப்பதற்கு அண்ணன் வர முடியாத சூழ்நிலை இருப்பதால் தம்பி நீங்கள் சென்று சொல்லுங்கள் என்று போனில் என்னை கேட்டுக்கொண்டார்கள். இதை திறந்து வைப்பதில் நான்.